Audio Jungle. Audio Jungle.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து கொடிக்குளம் கிராமம். நாங்கள் 108 திவ்யதேசத்தில் வந்து திருமூர் காலமார்புர திவ்யதேசத்துக்கு பாத்தியப்பட்டவங்க. நாங்கள் அந்த கிராமத்தில் வந்து எல்லோரும் இருக்கோம். இது ஆறு கரையில் வந்து இந்த கரை தான் தாய் கிராமம், கொடிக்குளம் கிராமம். இது நாங்கள் வந்து பல ஆண்டுகளாக கும்பாபிஷேகம் பண்ண வந்து நாங்கள் 4 கரைக்கு பாத்தியப்பட்டது. ஒரு அப்பாவுக்கு நாங்கள் பிறந்தவங்க எல்லாருமே. இன்றைக்கி நாங்கள் தலைக்கட்டு வந்து 600 பேர் நாங்கள் ஆண்கள் தலைக்கட்டு இருக்கோம். பெண்கள் ஒரு 1000க்கு மேற்பட்ட தலைக்கட்டு இருக்காங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து பல ஆண்டுகளுக்கு அப்புறம் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றிருக்காங்க. பெரியம்பலார் தலைமையில் சிறப்பாக பண்ணியிருக்கோம். எல்லா கிராம இளைஞர்களும் பெரியவர்களும் ஒத்துழைப்போட பண்ணியிருக்காங்க. ஆமாண்ணா, அன்னதானம் வந்து 10,000க்கு மேற்பட்ட பேர் நாங்கள் அன்னதானம் போடுறோம். ஆமாம், நான் 3 நாள் அன்னதானம் போட்டுக்கிட்டே இருக்கோம். மந்திரி வந்தாங்க. அனைத்து கட்சிக்காரங்களும் வந்து போயிருக்காங்க. ஆமாம், நாலு வரைக்கும் பாத்தியப்பட்டது. ம் ம் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து கொடிக்குளம் கிராமம். நாங்கள் 108 திவ்யதேசத்தில் வந்து திருமூர் காலமார்புர திவ்யதேசத்துக்கு பாத்தியப்பட்டவங்க. நாங்கள் அந்த கிராமத்தில் வந்து எல்லோரும் இருக்கோம். இது ஆறு கரையில் வந்து இந்த கரை தான் தாய் கிராமம், கொடிக்குளம் கிராமம். இது நாங்கள் வந்து பல ஆண்டுகளாக கும்பாபிஷேகம் பண்ண வந்து நாங்கள் 4 கரைக்கு பாத்தியப்பட்டது. ஒரு அப்பாவுக்கு நாங்கள் பிறந்தவங்க எல்லாருமே. இன்றைக்கி நாங்கள் தலைக்கட்டு வந்து 600 பேர் நாங்கள் ஆண்கள் தலைக்கட்டு இருக்கோம். பெண்கள் ஒரு 1000க்கு மேற்பட்ட தலைக்கட்டு இருக்காங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து பல ஆண்டுகளுக்கு அப்புறம் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றிருக்காங்க. பெரியம்பலார் தலைமையில் சிறப்பாக பண்ணியிருக்கோம். எல்லா கிராம இளைஞர்களும் பெரியவர்களும் ஒத்துழைப்போட பண்ணியிருக்காங்க.
ஆமாண்ணா, அன்னதானம் வந்து 10,000க்கு மேற்பட்ட பேர் நாங்கள் அன்னதானம் போடுறோம். ஆமாம், நம்ம 3 நாள் அன்னதானம் போட்டுக்கிட்டே இருக்கோம்.
3 நாளாக
ஆ, மந்திரி வந்தாங்க, அனைத்து கட்சிக்காரங்களும் வந்து போயிருக்காங்க.
மந்திரி வந்தார், அமைச்சர் வந்தார்.
ஆமாம், நாலு வரைக்கும் பாத்தியப்பட்டது. ம் ம்.
3 டேஸா நான் கேட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? நீ என்ன தேடினியா? நீ என்ன தேடினியா?